வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 19 2024, 19/4/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மகம் நட்சத்திரம் காலை 10 மணி 57 நிமிடம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 8 மணி 6 நிமிடம் வரை, அதன் பிறகு துவாதசி திதி. சித்த யோகம் காலை 10 மணிக்கு மேல். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி, கிருஷ்ண ஆந்தோலனம், கரி நாள். இன்றைய ராகுகாலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்குண்டான யோசனைகள் தோன்றுகின்ற ஒரு சிறப்பான நாள். மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். ஐந்தாம் வீட்டில் சந்திரன், ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசியில உச்ச பலத்தோட இருக்காரு. அதனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி பற்றிய நல்ல செய்திகள் மருத்துவ உதவிகள் மூலமாக கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி, வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுதல், வியாபாரத்தில் அரசாங்க உதவிகள் கிடைப்பது போன்ற அனைத்து யோகங்களும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சிக்குண்டான முயற்சிகளில் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்க பேங்க் லோன் ஏதாவது ப்ராசஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதனால உங்களுக்கு பல அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் சந்திரன் உங்க ராசிநாதன், உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனின் நட்சத்திரத்துல பூரம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலத்துல காத்தால 10 மணிக்கு மேல உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தால் செலவுகள், உடன்பிறப்புகளால் செலவுகள், கலைத்துறை நண்பர்களுக்கு செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக செலவுகள், இப்படி எல்லாருக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், அதாவது உங்களுடைய வியாபார முயற்சியோ அல்லது உத்தியோக முயற்சியிலோ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கான்பிடென்ட்டை கொடுக்கறதுனால நீங்க சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். திடமான வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக, அதிகார வார்த்தைகள் மூலமாக வெற்றிகள் காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன். அதனால அலுவல் ரீதியான அலைச்சல் இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உள்ளூர்லேயே ஏதாவது வேலை காரணமா இல்லை ஃபேமிலி ரீசன் காரணமா எங்காவது வெளியில போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷாப்பிங் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு கடுமையான உழைப்பை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குறிப்பா வேலை இல்லாதவர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகள் வேலை சம்பந்தமாக புதிய முயற்சிகளில் சாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு அல்லது அவருடைய தேவைக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று மருத்துவ உதவிகள் தேவைப்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்படும். பண விரயங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் தாயாரின் ஆரோக்கியத்திலும் மருத்துவ தேவைகள் உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல ஏதாவது சின்ன சின்ன சங்கடம் இருந்ததுன்னா அதற்கு உண்டான மருத்துவ தேவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையும் சூழ்நிலை, இல்லாட்டி கடன் வாங்கி தான் நடத்துற மாதிரி இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்கள் காரணமாக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பதட்டம் அடைவீங்க. அதாவது செலவு ஜாஸ்தியா இருக்கே, வருமானம் குறைவா இருக்கேன்ட்டு. வருமானத்துக்கு குறைவில்லை, ஆனா வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். வியாபாரத்திற்கு முதலீடுகள் செய்வதற்கும் வழக்கு சார்ந்த முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. செவ்வாயின் பார்வை விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்ட சில நபர்கள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த சிக்கல்லேருந்து வெளிவருவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய நற்செய்திகள் வரும். உங்களுடைய நண்பர்கள், பெரிய மனிதர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். இன்று உங்க குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு கடின உழைப்பின் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. தந்தை தாய் ஆகிய இருவரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதன் மூலமாக குடும்ப நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தனலாபம், அரசாங்க லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசியல் துறையோ இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோ உங்களுடைய பதவி உயர்வுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால தசமஸ்தானத்துல தொழில் வகையில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தினாலும் வருமானத்தில் குறை இருக்காது. சுயமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க அல்லது பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் அல்லது வியாபாரிகள் போன்றவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். தன வரவு அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிராளிகள் அல்லது எதிரணியினர் காரணமாக அவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாக வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக குறிப்பா பேசும் தொழிலை கொண்டவர்கள், அதாவது கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், சேல்ஸ்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அதிகமான வார்த்தை விரயம் ஏற்படும். உங்களுடைய தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் மட்டுமே எதிர்ப்புகள் வலுக்காமல் பார்த்துக்கொள்வது முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் கடின உழைப்புக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் உங்கள் தரப்பு நியாயத்தை பேசுகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு எங்கேயாவது ஏதாவது கம்பெனியில் உங்களை பற்றின சர்வே எடுக்கிறாங்க, உங்களை பற்றின ரெவ்யூ எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் உங்களை பற்றின எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய திறமைகளை பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் வருமானத்திற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு மனசுலையும் உடம்புலையும் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய குடும்பத்துல நிம்மதி வரக்கூடிய நேரம். அதனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ராசிநாதன் உச்சமா இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதனால இந்த ராசியில பிறந்த, இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்த, அதாவது மகம், பூரம், உத்தரம் நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தங்களுடைய தாய் தந்தையருக்கோ அல்லது முன்னோர்களுக்கோ திதி கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தா அதை தைரியமா பண்ணுங்க, அதை நிம்மதியா பண்ணுங்க, கிரமமா பண்ணுங்க, ஸ்ரத்தையா பண்ணுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைத்து உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் இருந்த விரக்தி மனப்பான்மை வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருக்காது. உங்க உடம்புல இருந்த மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையறதுக்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க நட்சத்திர சாரத்திலே சந்திரன் டிராவல் பண்றாரு. செவ்வாயின் பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சந்திர மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த மாற்றங்கள் நன்மையை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு உங்க வியாபார விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு தந்தை வழியில அல்லது அரசு அலுவலர்கள் வாயிலாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்கள். அல்லது உங்களுக்கு ஏற்கனவே முடிஞ்ச ஒரு கேஸுக்கு இல்லை ஒரு வழக்குக்கு நீங்க பணம் கட்டுற மாதிரி இருக்கு. இதனால உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். எண்ண விரயங்கள், நேர விரயம் போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சொல்லிக்கிற மாதிரி சூழ்நிலையில மன வேறுபாடு காரணமா நீங்க பிரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. என்னைக்குமே நிதானத்தோட பேசினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நிதானமா இல்லை. வார்த்தைகள் ஒன்னா அதிகாரம் இருக்கும், இல்லாட்டி அலட்சியம் இருக்கும். அலட்சியம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பண விரயம் உங்களுடைய கடந்த கால தவறுகளுக்கு உண்டான தண்டனையாகவும் இருக்கலாம். அதனால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விரயங்கள் ஏற்படுகின்ற நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த கவலைகள், பண விவகாரங்கள் சார்ந்த கவலைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. தந்தை வழியில உங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் ஏற்படுற சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் விதண்டாவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்துல பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மனக்குழப்பம் அதிகரித்து தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். துலாம் ராசி, இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல, உத்தியோக ரீதியான பதவி உயர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களே உங்களை மரியாதை நிமித்தமான செயல்பாடுகள் ஈடுபட்டு உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மரியாதை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய திறமையை அங்கீகரித்து பேசுவார்கள். உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டால் கூட உங்களுடைய தரப்பு நியாயம் பரிமளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய திறமை அங்கீகரிக்கக்கூடிய சூழ்நிலை. மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வார்த்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்களை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சனியோடு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க யார்கிட்ட பேசினாலும் தேவையில்லாம வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்துல எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது. ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையை சொல்வதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் குறைந்து உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து வெளிவருவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஈகோ கிளாஷ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மருத்துவ ரீதியான முயற்சிகள் மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த குழந்தை பாக்கியம் உங்களுடைய நாள்பட்ட ஆசைகளை பூர்த்தி செய்யும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு தசமஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால சுய முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சுய முயற்சி, சொந்தமா தொழில் பண்றவங்க, சொந்தமா வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று உங்களுடைய அரசாங்கத்தின் உதவியை நாடுவதற்குண்டான வாய்ப்புகள். பேங்க் லோன் ஏதாவது ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லோன் சாங்ஷன் ஆகிறதுனால புதிய தொழில் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பூமி தொடர்பான பிஸ்னஸ் பண்றவங்க, இல்லை வீடு மனை வாங்கி விற்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். வளர்ச்சியில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். அலுவலக ரீதியான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைத்து உங்களுடைய வேலையில் அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். புதிய வேலையில் ஜாயின் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக திருமணமானவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த கடன் உதவிகள் காரணமாக வருமானம் வந்து உங்களுடைய வியாபாரத்திலே தொழிலையோ முதலீடு செய்து அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடினமான உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு உங்கள் வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தது. அந்த அங்கீகாரம்லாம் இன்னைக்கு கிடைக்கும். You will be recognised, your hard work will be recognised. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுக்கு மரியாதைகளை கொடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு அயல்நாட்டு தொடர்பான விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்காரு 5ஆம் இடத்துல. அதனால படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் போன்ற விஷயங்களில் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒரு சிறு மனத்தட்டுப்பாடு, மன விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், ஆர்குமெண்ட் நிறையா இருக்குது. அதனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பிரிந்த தம்பதிகள் கூடுவதற்குண்டான முயற்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வீணான வாக்குவாதங்கள் காரணமாக அந்த முயற்சியில் தொய்வு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷமான செய்திகள் வரும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கோ குடும்பத்தில் புதிய உறவுகள் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இளம் வயதில் பெண்கள் இருந்தால், அதாவது 10 வயசுக்கு கீழே பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க பூ பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். நல்ல செய்திகள் மட்டுமில்லைங்க, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகமும் இருக்கு. இதனால நீண்ட நாட்களாக குடும்பத்துல அவச்சொல்லையே கேட்டு சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு நற்செய்திகள் மன நிம்மதியை தரும். குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமண யோகம் போன்ற விஷயங்களால் நன்மைகள் ஏற்படும். உங்க வீட்டில் வயசானவங்க, அதாவது அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம் அந்த வயசுல இருந்தாங்கன்னா இதெல்லாம் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. மொத்தத்துல குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபார அனுகூலம் ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகளின் அனுசரணையான போக்கின் மூலமாக மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா தொழில் வகையில வருமானம் ஏற்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு தனவரவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். நீண்ட நாட்களாக அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு நிறுவனத்திடமிருந்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் வாழ்க்கை துணையுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல இழுபறி நிலைமை இருந்ததுன்னா இன்னைக்கு அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு பெரிய ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் வருகின்ற யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து அதற்குண்டான செலவுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சாதகமான நாள். சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. இன்று காலை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதாவது இன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்றாட அலுவல்களை மட்டும் செய்து வருவதன் மூலமாக நிம்மதியை தேடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷயம் பேசுறதா இருந்தாலும் நிதானமாக பேசுவது நல்லது. நீங்க பேசுறதே சண்டைக்கு போடுற மாதிரி இருக்கு, சண்டை போடுற மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் உங்ககிட்ட எதிர்ப்புகளை உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமோ அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்களையோ இன்னைக்கு தவிர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி, குடும்ப நிம்மதி ஏற்படும். நிதானமாக இருப்பது அவசியம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் உள்ள வழக்குகளில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு எதிராக அந்த வழக்கை திருப்புவதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க எந்த ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்துடாதீங்க. எதிரில் இருக்கிறவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் பதில் கொடுங்க. அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால குழந்தைகளுடன் மனஸ்தாபம், உடன்பிறப்புகளுடன் மன வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு எதிரிகளின் பலத்தை காட்டிலும் உங்களுடைய வார்த்தைகள் விரயத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்களுடைய எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக நீங்க சொல்றதுனால உங்க பேர்ல எல்லாருக்கும் ஒரு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுனால முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவீர்கள். அதாவது பஸ்ட் அவுட் ஆகிறதுன்னு பேரு. நீங்கள் ஓவராக சத்தம் போட்டுருவீங்க. அது உங்கள் மேல் அதிகாரிகளையோ அல்லது உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டையோ எரிச்சல் படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று அவசரப்பட்டு பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கும்பராசி நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் சில சங்கடங்களை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட குடும்ப குழப்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் குறையக்கூடிய நேரம். இருப்பினும் இரண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கையானது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். வருமானத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வாழ்க்கை துணை அல்லது பிசினஸ் பார்ட்னர்ஸ் சற்று பலமாக இருக்கிறதுனால அவங்க கிட்ட மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் அல்லது வாழ்க்கை துணை வகையில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய நண்பர்கள் சக பணியாளர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அரசாங்க வகையில் நடக்கும் பொழுது வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அவர் தன்னுடைய முழு பலத்தோடு செயல்படுறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, வியாபாரம் பண்ணுறீங்களோ, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களோ, எந்த தொழில் பண்ணாலும் சரி வியாபாரம் பண்ணாலும் சரி, இன்னைக்கு வியாபாரத்தின் மூலமாக திரவிய லாபம், தனலாபம் ஏற்படும், பொருள் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அறிவு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இன்று தன வருமானம் ஏற்படுகின்ற, வாக்குச்சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். இனிமையான பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளின் மனதில் இருக்கும் ரகசியங்களை படித்துணர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்கள் எதிரிகள் உங்கள் வசம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சில புதிய நண்பர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தன வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனை எல்லாம் தீர்றதுக்கு உண்டான நேரம் வந்துவிட்டது. அதனால ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது உங்கள் ஆரோக்கியத்தில் சங்கடம் வந்து மருத்துவ உதவிகள் முடிந்ததுக்கப்புறம் வரக்கூடிய செலவுகள். அதனால் உங்களுக்கு இன்று பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார நிமித்தமான விஷயங்களில் லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகளில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிதானமாக செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடம்பு ரீதியாக உடல் ரீதியான மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை. அந்த மருத்துவத்தினால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் பண பற்றாக்குறை அதிகரிக்கிறதுனால, பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால செலவுகளுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் கிட்டத்தட்ட இன்னொரு 20 நாளைக்கு உங்களுக்கு கடன் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பொருட்கள் வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்கள் பேரில் இருந்த அவச்சொல் விலகும். உங்கள் பேரில் தப்பான அபிப்பிராயத்தை பரப்பினவங்கள்லாம் அவர்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். அதனால் உங்கள் பேரில் இருக்கிற அவச்சொல் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.